Thanks for வாட்சிங் and supporting Voice of Vanigan. Deepavali வந்துருச்சு, சேல்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அஃப்கோர்ஸ் நான் வருஷம் வருஷம் நான் சொல்றது தான், சின்ன கடையா இருக்கவங்களுக்கு அந்த 2 நாளைக்கு முன்னாடி தான் சேல்ஸ். அது வரைக்கும் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. தீபாவளி அன்னைக்கு கடை ஓப்பன் பண்ணி வச்சீங்கன்னா அஃப்கோர்ஸ் குறைஞ்சது 30-40,000 அசால்ட்டா நம்ம ஏர்ன் பண்ணலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நாள், அதுக்கு முன்னாடி அந்த 2 நாள் தான் நம்மளுக்கு சேல். அண்ட் இப்போ யாருக்கு சேல் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பெரிய பெரிய கடை எல்லா கடைக்கும் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அண்ட் அஃப்கோர்ஸ் ரீசெல்லர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மக்கள் இருக்காங்க. அவங்க வந்து இப்போ பெரிய கடை ஸ்டார்ட் பண்ற மாதிரி அவங்களோட சேல்ஸ் தான் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இன்கேஸ் நீங்க ரீசெல்லரா இருக்கிறீங்க, அதாவது ரீசெல்லர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட ஒரு பீஸ் கூட வாங்கி அவங்களோட கிளைண்ட்ஸ்க்கு அப்படியே டேரக்டா அனுப்பிச்சு விட சொல்லிடுவாங்க. அப்படி வாங்குறவங்களாம் இப்பயே அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்களோட சேல்ஸ் எல்லாம் சூப்பரா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்கேஸ் நீங்க பெரிய ஒரு கடை சின்ன கடையா வச்சிருந்தீங்கன்னா கூட ரீசேல் கூட பண்ணுங்க. ஏன்னா அதெல்லாம் இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியல தான். ஸோ ஏதாவது ஒரு குரூப்ல இருக்கிறோமா, அந்த குரூப்ல இருந்து ஏதாவது கலெக்ஷன்ஸ் வருதா, ரீசனபிள் ரேட்டா இருக்கா, பக்கத்துல இருக்கவங்களுக்கே வாங்கி நம்ம கொடுக்கலாம். அண்ட் அதுவும் சூப்பரா போயிட்டு இருக்கு. அவங்களோட சேலும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ட் இப்போ எல்லா மக்களும் அஃப்கோர்ஸ் வெளியில தான் நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, அண்ணன் தம்பி எல்லாம் வந்து வெளியில இருந்தா வாங்கிட்டு போய் நம்ம முன்னாடியே நடந்து போவாங்க. அவங்க மேலாம் கண்டிப்பா ஒரு எரிச்சல் வரதான் செய்யும். பட் அதெல்லாம் சமாளிச்சு வாங்க. நம்மளுக்குன்னு ஒரு பீரியட், ஒரு காலம் வரும். அது வரைக்கும் பொறுமையா மட்டும் பிசினஸ் ஹேண்டில் பண்ணிட்டே வாங்க. உங்களுக்குரிய டைம் வர்றப்ப கண்டிப்பா நம்மளுக்கு சூப்பரா போகுங்க, பீக்கா போகுங்க. அண்ட் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து யூனிக் கலெக்ஷன் சாரீஸ் நம்ம இப்ப பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிற மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். யூனிக் கலெக்ஷன் சாரீஸ் இந்தியால தேடி தேடி போய் நூக் அண்ட் கார்னர்ஸ் எல்லா ஏரியாலையும் போயிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரோம். லாஸ்டா நான் போட்ட வீடியோஸ் கூட சூரத் அஃப்கோர்ஸ் எல்லாருமே போயிட்டு வரோம், அங்க கொஞ்சம் வாங்குறோம். அங்கெல்லாம் மாஸ் ப்ரொடக்ஷன் தான். பட் அதையும் நம்ம மிஸ் பண்ண முடியாது. யூனிக் கலெக்ஷன் மட்டும் போடுறேன், மாஸ் ப்ரொடக்ஷன் நான் போட முடியாது அப்படின்னு சொன்னால் அது வந்து 25-30% ஆஃப் மார்க்கெட் வந்து அதுன்னாங்க. 25-30% கிடையாது. ஏன்னா சூரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு தான் பெரிய கை அவங்களுக்கு. ஆக்சுவலா அங்க ஜாஸ்தி சப்ளை பண்றது சவுத்துக்கு தான் நிறைய சப்ளை பண்றாங்க. அதனால மேக்சிமம் அங்க இருக்க மேனுஃபேக்சரர்ஸ் அந்த ஹோல்சேலர்ஸ் எல்லாமே மேக்சிமம் தமிழ் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. ரீசன் கேட்டா ஒரு சில பேர் பேசுறாங்க, தமிழ்நாட்டுக்கு எங்க இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நான் கேட்கறப்ப அதெல்லாம் இல்ல, உங்களுக்கு தானே எங்களுக்கு சப்ளை நிறைய போகுது, அதனால கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ போயிட்டு வாங்க, தமிழ் ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு தெரியுது. நம்ம போட்ட கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலா இருக்கட்டும், பீகாரா இருக்கட்டும், சூரத், வாரணாசி அண்ட் ஹைதராபாத் அண்ட் மகாராஷ்டிரா அப்படி எல்லா இடத்துலையும் தேடி தேடி போயிட்டு சூப்பரான கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கேன். அதுவும் தீபாவளிக்கு நான் போட்டுட்டேன். பட் வீடியோ போடுறதுக்கு அப்கோர்ஸ் சுத்தமா இப்போ எனக்கு டைம் இல்லை. போய் ஏர்லி மார்னிங் இருந்துச்சு நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன்னா அது ஸ்டார்ட் பண்ணது போக இப்போ நம்ம அந்த மாதிரி டாப்ஸ் எல்லாமே போட ஆரம்பிச்சிட்டோங்க. டாப்ஸ்ல பொறுத்த வரைக்கும் ரோமன் சில்க் இந்த அதாவது தீபாவளிக்குரியதை நீங்க போடலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி 3 பீஸ் செட் இந்த ரோமன் சில்க் இது உங்களுக்கு ஒர்க்கு தான், ஆல் ஓவர் இந்த புட்டா ஒர்க்கு அண்ட் கீழேயும் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கு, மேலேயும் எம்ப்ராய்டரி ஒர்க்கு. அண்ட் இது வந்து எக்ஸல் சைஸ், ப்ராப்பரான சைஸ். இது ஷால் இந்த ரேஞ்சில் வந்துருது. அண்ட் பேண்ட்டுங்க, பேண்ட் எலாஸ்டிக்கோட சேர்த்து வந்துருதுங்க. ஸோ இதோட ரேட்டு இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 700 ருபீஸ் குறைஞ்சி யாரும் கொடுக்கல. இதோட ரேஞ்சு நம்ம கொடுக்குற ஹோல்சேல் ரேட்டு ஜஸ்ட் 350 ருபீஸ் தாங்க கொடுக்குறேன், இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. அதோட சேர்த்து தான் உங்களுக்கு 350 ருபீஸ் தரேன். அதோட கட்டு தாங்க இது எல்லாமே.
இந்த மாதிரி வரும் உங்களுக்கு 3 பீஸ் வரும். எக்ஸ்எல்ல 3 பீஸ் 3 கலர் அந்த மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அண்ட் இந்த வருஷம் இதை நான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். பட் எனக்கு சூப்பர் ரெஸ்பான்ஸ் நல்லா போயிட்டு இருக்கு. அது மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு தீபாவளி ஸ்பெஷல் தான். இது உங்களுக்கு ரோமன் சில்க் தான். அண்ட் இந்த மாதிரி இதெல்லாம் நீங்க பெரிய பெரிய பொட்டிக் ஷாப்லயோ இல்ல கடையிலேயோ போய் வாங்கினால் கண்டிப்பா உங்களுக்கு வந்து 1500 ருபீஸ்க்கு குறைச்சி எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. இது ஒரு மாடல் அண்ட் இது ஒரு மாடல். இது வேர்டிகன் சொல்லுவாங்க. வேர்டிகன்ல பேண்ட்டும் டாப்பும் சேமா இருக்கணும். சேம் கிளாத்ல வந்தாதான் அது ஒர்த்து. அது கொஞ்சம் காஸ்ட்லின்னு சொல்லலாம். காஸ்ட்லினாலும் என்னங்க, இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லிலாம் கிடையாதுங்க. இந்த வேர்டிகன்லாம் வந்து நம்ம 590 தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன் நான். அடுத்த இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இது 612. இதோ வேர்டிகன் தான் உங்களுக்கு வரும். இதோ வேர்டிகன் தான். வேர்டிகன், கத்தோலிக், ரோமன் இந்த மாதிரி தான் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இது மிரர் ஒர்க் கூட வருங்க. இது மிரர் ஒர்க்கு. அண்ட் அடுத்து புதுசா போடணும், புதுசா நம்மளுக்கு நிறைய போட்டாங்க. இது எல்லாமே திவாலி கலெக்ஷன் தான். இது துப்பட்டா வந்து உங்களுக்கு ஆர்கான்சா தான். Roman silk, organza, Roman silk and காட்டனும் போட்டுட்டு இருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு தீபாவளி கலெக்ஷன் தாங்க. சூப்பரா இருக்கும். இதான் டிசைன், ஆல் ஓவர் டிசைன். இது எல்லாமே எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இது நான் உங்களுக்கு கொடுக்குற ரேட்டு 660 தாங்க. ஹோல்சேல் ரேட். இதெல்லாம் ஃபுல் ஒர்க் தான். இது நான் உங்களுக்கு கொடுக்குற ரேட்டு 570 தாங்க. இது சூப்பரான ரேட். அப்கோர்ஸ் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், இது எல்லாமே நீங்க வெளியில பொட்டிக்ல பெரிய கடையில 1500 ருபீஸ்க்கு மேலதான் சொல்லுவாங்க. ஸோ இது நம்ம கொடுக்குற ஹோல்சேல் ரேட்டு 570. இந்த ரேஞ்சஸ், அப்கோர்ஸ் இந்த மாதிரி ரேஞ்சஸ், இதெல்லாம் உங்களுக்கு 540 ரேஞ்சஸ் தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ரேஞ்சஸ் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 8 மூடை நேற்று வரைக்கும் வந்தது. பட் இன்னும் ஓப்பன் பண்ணல, கொஞ்சம் மூடலாம். ஸோ இது நம்மளோட குரூப்ல போட்ட உடனே எனக்கு மேக்ஸிமம் வந்து ஹாஃப் அன் அவர் 1 ஹவருக்குள்ள ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிரும். ஒரு சிலதுல 10 நிமிஷத்துல கூட முடியுது. காட்டனும் போட்டிருக்கிறோம். காட்டன் வந்து 2 பீஸ் செட்டு கம்மியான ரேஞ்சுனா 210 அந்த ரேஞ்சில் கொடுக்குறேன். அதுக்கு கீழே நான் கொடுத்தேங்க. 2 பீஸ் செட்டு 192 ருபீஸ்னு சொல்லிட்டு கொடுத்தேன். பட் அதோட என்னதான் ரேட்டு கம்மியா போட்டாலும் அந்த அளவுக்கு குவாலிட்டியும் கொஞ்சமாவது பார்க்கணும் இல்லையா? அதனால அந்த ஐட்டம் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நம்ம போடுறது 210 சொல்லிட்டு அந்த ரேஞ்சில் நான் போட்டுருக்கேன். அதோட குவாலிட்டி எல்லாம் சூப்பரா இருக்கும். இதாங்க. ஸோ இது போக நம்ம சேரிலேயே இத்தனை வருஷம் நான் இருந்தேன் நான். அதுக்கப்புறம் நம்ம மக்கள் தான் நிறைய சொன்னாங்க, அண்ணா சேரியை கூட சாரீஸ் கூட உங்களுக்கு இதுல நிறைய மார்க்கெட் இருக்கு, இது நல்லா மூவ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு டாப்ஸை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு மார்க்கெட் இருக்கு. ஸோ டாப்ஸ் நிறைய ஃபோக்கஸ் பண்ணுங்க. லேடிஸ் ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் டாப்ஸ் அண்ட் சாரீஸ் இந்த ஐட்டம் போட்டோம்னா கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா பண்ணலாம். அண்ட் தீபாவளிக்கு இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சேல்ஸுக்கு. மிட் ரேஞ்சில் இருக்க கடை கொஞ்சம் பெரிய கடையா இருக்கும். அஃப்கோர்ஸ் சேல்ஸ்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. அண்ட் ரீசெல்லர்ஸ் உங்க ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுங்க. ஜேர்னில உங்களோட சேலும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதை ஸ்டார்ட் பண்ணிருங்க. That's all guys. அப்பப்போ கிடைக்கிற அப்டேட்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கேன். Thanks so much for வாட்சிங் Voice of Vanigan. நான் நம்ம thank you.